நம்ம சேனலை பார்க்க இருக்கோம் நண்பர்களே, சினிமாவில் கண்ணதாசனுக்கு போட்டியாக வந்தவர் யார் அப்படின்னா வாலி. ஆனால் அதுக்கப்புறம் கண்ணதாசன் கூட ஒரு சிறந்த நட்பு வந்து வாலிக்கு கிடச்சிது. இதனால் கண்ணதாசன் எழுத வேண்டிய ஒரு பாடலை அவருக்கு பதிலாக வாலி எழுதியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அதுவும் சிவாச்சாருடைய ஒரு படத்தில் வந்து நடந்திருக்கு. சரி, எந்த படம் அது, எந்த பாடல் அது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ வாலியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து கிட்டத்தட்ட 5 தலைமுறை நடிகர்களுக்கும் பாடல்களை வந்து எழுதியிருக்காரு. மிகச்சிறந்த பல விருதுகளை கூட வாங்கியிருக்காரு. ஆனால் என்னதான் இவர் வந்து இப்போ இப்படி ட்ரெண்டிங்கில் இருந்தாலுமே முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விதமான வாய்ப்பு வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவருக்கு வந்து கிடைக்கல. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாலிக்கு நெருங்கிய நண்பராக கதாசிரியர் மாறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இருந்தார். ஸோ அவர் தான் எம்எஸ்விட்ட போய் இவரை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எம்எஸ்வியும் அவர் அடுத்து கம்போஸ் பண்ண படத்துக்கு வாலிக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாரு. படத்துடைய பேர் என்ன அப்படின்னா இதயத்தில் நீ. இதுதான் எம்எஸ்வியும் வாலியும் ஒன்றா சேர்ந்து கம்போஸ் பண்ண ஒரு படம். அதுக்கடுத்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்வியோடைய அடுத்தடுத்த பாடல்களுக்கு இவர் வந்து வரிகளை வந்து எழுத ஆரம்பித்தார். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆருடைய படங்களுக்கு அதிகமாக எழுதக்கூடிய ஒரு முக்கிய கவிஞராக வந்து இருந்தார். ஸோ இப்படி கண்ணதாசன் டாப்பில் இருந்த அந்த டைமில் வாலிக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால கண்ணதாசனும் வாலியும் ஒன்றாவே உச்ச நட்சத்திரமாக அன்னைக்கு தேதியில் வந்து இருந்து வந்தாங்க. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசனுக்கும் வாலிக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியும் கண்ணதாசனுக்கு வாலி வந்து போட்டி அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகள்லாம் வந்தது. ஆனால் யாருமே வந்து அதை பொருட்படுத்தலை. அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா வாலிக்கும் கண்ணதாசனுக்கும் நல்ல நட்புறவு வந்து இருந்தது. ஸோ இந்த டைமில் தான் ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அதாவது என்ன அப்படின்னா 1967 ஸ்ரீதர் இயக்கத்தில் சிவாஜியோட நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் நெஞ்சிருக்கும் வரை. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த 7 பாடலில் 6 பாடல்களை கண்ணதாசன் ஆல்ரெடி எழுதிட்டாரு. அதாவது அதுக்கு முன்னையே இவர் வந்து முதல் பாடல் எழுதியிருப்பார் பார்த்தீங்களா. ஸோ அந்த டைம்லேயே காரைக்குடியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர் யாரோ இறந்துட்டாங்க. ஸோ இதனால் அங்கே போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து கண்ணதாசனுக்கு ஏற்படுது. இதனால் அவசர அவசரமாக 6 பாடல்களை மட்டும் எழுதிட்டு ஒரு பாடலை அப்படியே பெண்டிங் வச்சுட்டு போயிடுறாரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. அன்னைக்கே பாடலை வந்து கம்போஸ் பண்ணி அனுப்பியாகணும். ஏன்னா மறுநாள் சிவாஜி சார் அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. இன்னைக்கு உடனே இந்த பாட்டை வந்து கம்போஸ் பண்ணி படப்பிடிப்புக்கு வந்து அனுப்பியே வந்து ஆகணும். அப்போது அந்த டைமில் கண்ணதாசன் ஒரு சொல்யூஷன் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா இந்த ஒரு பாடலை மட்டும் உடனே வாலியை வச்சு எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரே எழுதட்டும், டைரக்டர்கிட்ட போய் பேமெண்ட்டு கேட்கணும்னா நானே அவருக்கு தேவையான பணத்தை வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கண்ணதாசனே சொல்லிட்டாரு. இந்த ஒரு விஷயத்தை மதிய நேரத்தில் தெரிஞ்சு கொண்ட வாலி அதுக்கப்புறம் 2:30 மணி அளவில் சாரதா ஸ்டுடியோவுக்கு போய் எம்எஸ்வியை சந்திக்கிறாரு. சந்தித்த உடனேயே ஸ்ரீதர் சுச்சுவேஷன் வந்து சொல்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னா பீச்சில் 3 இளைஞர்கள் பாடுவது போல் ஒரு பாடல் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷனை சொல்கிறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு சூழ்நிலையில் வாலி லிரிக்ஸை எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் எழுதி எம்எஸ்வி இசையமைச்சு உருவான அந்த ஒரு பாடல் தான்
நெஞ்சிருக்கும் எங்களுக்கு நாளை என்ற நாளிருக்கு வாழ்ந்தே தீருவோம்.
ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே இந்த ஒரு பாடலை வந்து கேட்டிருப்பீங்க. இந்த பாடல் வந்து நல்லா வரவேற்பை வந்து பெற்றிருந்துச்சு. ஆனால் இந்த பாடல் கண்ணதாசனால் எழுதப்படலை, வாலியால் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் இதில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சினிமாவை பொறுத்தவரையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கண்டிப்பாக போட்டி வந்து இருக்கும். ஆனால் கண்ணதாசனும் வாலியும் ரெண்டு பேரும் ஒன்றாவே சேர்ந்து சிவாஜியுடைய இந்த ஒரு படத்துக்கு பாடல் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாக வந்து இருக்குது. அதுவும் இந்த ஒரு பாடல் வந்து நல்லா வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.